தாய் போ ஐயா வா தம்பியா, உனக்கு மந்திரம் என்ன வேணுமா?
ஓ ஆ எப்பா சைலண்ட், உள்ள யாரும் பேசாத, அமைதி சைலண்ட்.
அடங்கிற சொல்ல
எப்பா உள்ள பேசாத,
இந்த ஊர்ல பாரத வச்சுக்கிறாங்க நாடகம், இந்த ஊர்ல பாரத வச்சுக்கிறாங்க, நாடகம் வச்சுக்கிறாங்க, எல்லாரும் ரைட் தான், சாப்பாடு கூட போட்டுக்கிறாங்க, ரைட் தான்.
ஒரே நிமிஷம்.
ஆனா ஒரே எரிச்சல் போடுறாங்க பாரு, ஆடு கொட்டாவுல வந்து எல்லாருக்கும் தொந்தரவு கொடுக்குறாங்க பாரு.
அவங்க ஒண்ணும் தப்பா பேசலையே, ஏன்னு என்ன ஒரு வார்த்தை கேள.
ஏம்பா
அவங்க ஒண்ணும் தப்பா பேசல.
இதானா
பொழுது வெடி 20,000 கொடுத்து நாங்க ஆட்டம் பாக்குறோம், நாங்க ஆட்டம் பாக்குறோம்.
நான் அப்படித்தான். ஆ
நீங்க வெளியூர்ல இருந்து ஆட்டம் ஆடி நீங்க மாட்டு ராவு ஃபுல்லா பேசலாம், 20,000 பணம் கொடுத்து நாங்க பேசக்கூடாதுன்னு உள்ள பேசுங்கிறாங்க.
ஆ அதே தப்பே கிடையாது. சரி போனா போகுது, மலையாளத்துல போய் மந்திரம் கட்டாட்டுக்கிறேன், உனக்கு எதனா வேணுமா?
ஆ ஆ எப்பா எங்க வீட்டுல ஒரே லொடா முடா, என் பொண்டாட்டி எனக்கு ஒரே சண்டை. ஐயோ பெரிய சண்டை. ஏன்னு கேளு, என்ன சண்டைன்னு கேளு,
10 நாள் தான் சண்டை வரும்.
ஏய்
என்ன சண்டைன்னு கேளு.
அப்படின்னா சொல்லாது.
ஆமா,
பூ வாங்கி கொடுக்கல, பொட்டு வாங்கி கொடுக்கலன்னு சண்டை.
அது யாருன்னு கேக்குறியா?
ஆ
அது கட்டின பொண்டாட்டி வீட்டுல சண்டை இல்ல, கூத்தியா கிட்ட சண்டை.
ஆ
நான் ஆட்டம் பார்க்க வந்துக்கிறேன்.
குடும்பத்தை திட்டி இல்லாத வழி கேட்டுவான். டாய் பொண்டாட்டி நல்லபடியா உங்கள்கிட்ட வரணும், நான் சொல்ற மாதிரி நீ செய்யணும்.
ஆ ஆ போ பையா, ஓஹோ பையா.
வாபியா இந்த பாரு, இந்த கோட்டை நில்லு,
ஓ இது என்ன என்ன சக்கரம்?
அலப்பான சக்கரம், டேய் தாலி சக்கரம்
ஓ இந்த சக்கரத்துல நின்னுக்கணும்.
போய் என்னை கையெடுத்து கும்பிடு.
ஏன்னா நீ தான் வாத்தியாரு.
நான் வேலைக்கு நல்லா எப்பதான் போவோம்?
அதுக்கப்புறம் திரும்ப காலில் என்னப்பா என்னப்பா இப்படி வாங்கப்பா, அந்த டீ வச்சுட்டு நான் ஊற்றி கொடுக்குறேன் எல்லாருக்கும். சவுண்ட் இல்லாத
அதெல்லாம் நடக்கும்.
எல்லாம் வந்து நெல் மூட்டை சேர மாதிரி சாதி விட்டுக்குதுங்க.
அவங்களே நெல்லுவோம் ஜாமி வச்சுக்க நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்காதுக்கிறாங்க.
தொந்தரவு கொடுக்காத அவங்க பத்துனுக்குறாங்க கம்முன்னு.
இவங்களாட்டம் இம்சை இருக்குது, யாரும் கிடையாது. நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லலாம்.
எப்படி?
கோட்டை விட்டு காலை எடுத்து வச்சுட்டு வச்சுக்கா, கால் முடிஞ்சு விடும்.
ஆ ஐயோ எப்பா, ஏற்கனவே வில்வாரில் நான் பட்டப்பாடு போதும், இந்த கோட்டை விட்டு தாண்ட மாட்டேன்ப்பா.
சரி, குருவே வணக்கம் சொல்லு.
குருவே வணக்கம்.
நல்லா இரு. ஓ ஜெகி ஜெகி நைனா,
ஓ ஜிகு ஜிகு நைனா,
எனக்கு பொண்டாட்டி ஒண்ணு,
எனக்கு பொண்டாட்டி ஒண்ணு,
புள்ள குட்டி நாலு,
இன்னும் பிறகலையே.
பூஜாரி பிறந்தெல்லாம் கணக்கு வச்சுக்கோ.
இந்த வீடியோ எடுத்துமா என் பொண்டாட்டி எனக்கு பார்த்துனா காமிச்சுனா வச்சுக்க, சத்தியமா தொடர்பாட்ட தூக்கி நடிப்பா என் பொண்டாட்டி. எனக்கு புள்ள குட்டி 4,
நான் படிப்புல மக்கு.
SLC படிச்சுக்கிறேன்.
நீ இருந்தாலும் இந்த மதர் சொல்லல வாய் வராது, வாய் வராது, பல்லுல உழுப்பிடும்.
என்னதா? ஓ நான் படிப்புல மக்கு.
நீ பாட்டு சொத்து நக்கு.
இந்த மதத்துக்கு நான் இது நின்று கிடக்குறேன்.
சரி, இந்த பெருவாரில் எந்த ஜாஸ்தி இருக்குது?
பெரிய வாரில் வந்து கரெக்டா பார்த்தோன்னா வடக்கு திசையில் இருக்குது, தெற்கு திசையில் இருக்குது.
இந்த சுண்டு வரல, இந்த விரல இந்த பக்கம் வர வைக்கிறேன், இந்த விரல இந்த பக்கம் வர வைக்கிறேன்.
ஓ பெரிய மந்திரவாதியா இருப்பார் பாருக்குது.
மண்ணல் இல்லவா?
எப்படி வரோம்? நான் வரலையே. ஆ ஆ
வராது, உனக்கு வராது. நாலு மண்ணல்
ஆ ஆ
நான் சொல்ற நேரத்துக்கு போடு. ஓ சூ பகவதி ஜெய் மீ வாய் மீ போடு போடு, கை மேல போடு, கை மேல போடு.
ஓ பையா, பெரிய மந்திரவாதி தானே.
நான் ஜாதிக்கு பண்ணுவேன், போட்டுக்க.
ஆ ஆ பொட்டிக்காரு, மிருதங்காரு,
விந்தாளிக்கு போடணும், அவங்க அப்பனுக்கு போடணும்.
என்ன மந்திரம் எப்படி எப்படி?
வேற ஆளை வச்சுக்கிட்டா ஓட்டம்.
ஏய் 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 ஏய்
ஏழை
பபுளுக்கு துணி போட்டுக்கிறானுங்க. இரு மகாராஜா, காலில் போட்டு வச்சுக்க, காலில் கை ஓட்டிடலாம்.
அந்த கேள்வி என்னன்றாங்க தெரியுமா? உந்த புத்தி அடிக்கிறான் மேல
யாரு?
எப்படி அடிக்கிறான்? அந்த மாதிரி தான் கொண்டு
மகாராஜா எப்படி அடிக்கிறான்னு கேளு.
ஆ
ஏய் இரு, சோப்பு இல்ல. மகாராஜா இப்ப எத்தனை நாள் இருக்குது ஆடி மாசம் பிறக்கிறதுக்கு?
இன்னும் 10 நாள் இருக்குது.
10 நாள்ல பம்பாடி போடுவாரு. நான் இப்பவே வந்து 10 ஊர் வாங்கி வச்சுக்கிறேன், ஆளுங்களை தேடிக்கிறேன்.
அது கூட எப்படி பாடுவானுங்கிறா?
ஆ
இவனா எங்க ஜன்னி வாவனா.
ஏய் வரசாமி கூட சத்தியமா வராத பூண்டாப்பா.
மயில வரும்.
யார் என்ற நாமதேயம் என்ன புனித டேய் அண்ணாபிய
ஏன் ஜூட்டல் தாங்கிறானா சொன்னாதான் தெரியும். என்னடா பருப்பு கடைக்கு மத்தியில்
எதுடா
உன் பொண்டாட்டி சட்டி கரெக்டா இருக்குமா பாரு.
இல்ல கொண்டாட்டி சொன்னாக்குது நல்லா இருக்கும்.
பார்த்தா அவன்
கல்யாணம் ஆகி குடும்பத்தில் நல்லா இருக்கும்.
இதுக்குள்ளேயே போய் போய் யார் பார்த்தாலும் அவங்க பொண்டாட்டி போறீங்களா?
நல்லா இருக்குதுட்டான்.
உன் பொண்டாட்டி ரெண்டு கேட்டா இருந்தாலும் ஒரு நாள் தொடப்பாட்ட தூக்கின்னு வர
வைகுண்டு வாடா அப்படியே.
வானா
போறாங்க தெரிஞ்சிருக்கு.
யார் என்ற நாமதேயம்?
சொன்னாதான் தெரியும். ஆமா தம்பிக தெரியாங்கிறான் மூணு பேரும் ஒரு ஆள் தாங்கிறான், மூணு பேரும் வந்தாங்க.
ஏய் அன்னை குந்தி வயத்தில் அவன் கைந்த பாலே. அன்னை குந்தி வயத்தில் அவன் கைந்த பாலே.
சோப் பவுடரு உஜாலா சொட்டி நீளம். ஓரக்கா ஓரக்கா.
என்னடா என்னது? என்னது? அது அங்க, அது அங்க மீனடா
ஏழுடா ஊரக்கா
நக்கரியா?
சரி
நான் மகாராஜா இவரை பத்தி நாங்க சொல்ல.
சமத்தனோ பொண்ணு சோப்பு டசனு 100 ரூபாய். போட்டியே போட்டியே
இங்க பாருங்க.
அதெல்லாம் கூட.
பாண்டவுக்கும் குந்தமா தேவிக்கும் பிறந்த ஐவர் ராஜாக்கள்.
ஆனா என்ன உதவிக்கிறாங்கன்னா போய் வந்து சோப்பு வச்சு எப்படி பண்ண
ஆ
ஐவர் ராஜாக்களிலே மூத்தவன் தருமன், தருமனுக்கு இளையோ பீமன், பீமனுக்கு இளையோ அர்ஜுனன், அர்ஜுனனுக்கு இளையோ நகுல சகாதேவன்.
ஆ ஒண்ணு. ஆ ஆ ஆ ஆராய்ச்சி பேரு அப்படியே ஆகட்டும்.
ஆமா, ஐவர்களும் பிறந்தோம்.
ஆ சொன்னாதான் தெரியும், சொன்னாதான் தெரியும், சொன்னாதான் தெரியும்.
எங்க பிறந்தோம்? ஏய்,
எங்க போறதுங்கன்னா எல்லாரும் வர்றவங்க எங்க போறதுங்கன்னா நானா போய் இல்ல உமா நானா போனேன்.
அதுக்கு என்ன சொன்ன?
உமா ஜண்டாராட்சி போனேன்.
வளர்ந்து விடுவேன்.
போடு குலபேத்து வச்சுக்கிறா பாரு நாராட்சி.
வேலை
என் வச்சுதான் எவ்வளோ வேலை.
அதுக்கு
ஐயோ ஐயோ வா நீ எப்படி போட்டு எப்படியா போய் அவங்க அம்மா ஜண்டாராட்சி.
அவங்க அம்மா யாருன்னு கேளு.
டேய், டேய், குச்சி வாயில
சொல்லு எவ்வளோ பெரிய நோக்குறா
உன்னால அடிப்பேன்.
வானா சொல்லு. நம்ம வந்துடா
பாண்டவுக்கும் குந்தமாதேவிக்கு பிறந்தவன் எங்கே பிறந்தோம்?
கானகத்திலே பிறந்தோம். கானகத்திலே பிறந்து
ஆ
இன்றைய முனிவர் சாபத்தாலே தந்தை மாண்டு விட்டார்.
ஆ போயிட்டாரு. ஆ ஆ ஆ
பிறகு என்ன செய்தோம்? அஸ்தினாபுரம் வந்தோம். அஸ்தினாபுரத்தில் வந்து வில்வித்தையும் கதை பயிற்சியும் வாள் பயிற்சியும் கற்றுக்கொண்டோம்.
என்ன? ஆ ஆ ஆ ஆ
துரியோதனன் 100 பேர்கள், நாங்கள் ஐவர்கள் கல்வறைக்கு சென்று கற்றவுடனே பொறாமை கொண்டான் துரியோதனன்.
ஆ ஆ ஆ உங்க மேல பொறாம கொண்டான். ஒட்டி என்ன பண்ணா?
ஆமா, என்ன பண்ணான்? நடக்கிற வைதலிலே திச்சுமுலை நாட்டினார், குளிக்கிற குழந்தையிலே குருவசி நாட்டினார், உண்ணுகிற சாதத்தில் விஷத்தை கலந்தார்,
ஒண்ணு ரெண்டு, ஐயோ மூணு வச்சான்.
படுக்கிற பாய்தலில் பாம்புகள் ஏவினார்.
எப்படி தப்பிச்சுங்க?
கண்ணன் அருளாலே பிழைத்தோம்.
ஆ ஆ ஓ
பிழைத்த உடனே என்றார். பிறகு எங்கே ஓடோடி வந்தார் நாரத முனிவர்.
ஆ
நாரத முனிவர் வந்தவுடனே
ஆ உங்களுக்குலாம் அந்த வேதம் விட்டாங்க அவன் அடிக்கணும் சரி.
ராஜசூய யாகம் என்று செய்யணும் என்று கட்டளையிட்டார்.
ஆ ஆ ஆ துரியோதனன் வந்தார்.
ராஜசூய யாகம் செய்தோம். வந்தான், போராமை கொண்டான்.
ஆ ஆ
பிறகு சென்றான் அஸ்தினாபுரம்.
ஆ
எங்கள் ஐவரை வரவழைத்து ஒரு சபாமன்றம் ஏற்படுத்தி குடிமுதல் செய்தார்.
ஆ ஆ ஆ மொத்தம் போச்சு.
சூது மகளை ஆடினோம், நாடு நகரத்தை தோற்றினோம். போச்சு, எங்கடா போச்சு?
அவங்களுக்கு போயிடுச்சு, சூதாட்டத்துல போயிடுச்சு.
ஆமா ஆமா.
ஆ
பிறகு என்ன செய்தோம்?
ஆ
12 வாரம் வனவாசம் ஓராண்டு அகிலம் கழித்து வந்தோம்.
ஆ ஆ 13 கழித்து நான் நாடு கொடுக்கிறேன் என்று கட்டளையிட்டார்.
கொடுக்கிறேன் என்று மறுத்தார்.
ஆமா, 13 கழித்தோம்.
கழித்தோம்.
நீ தான் நல்ல உலகமா முனிவரிடத்தை நாடு கொடுக்க மறுத்தார்.
தூது அனுப்பினோம், மறுத்து விட்டார்.
இன்றைய தினத்தில் அண்ணா வரும்படி உத்தரவு.
கண்ணனை பார்க்க வேண்டும், அண்ணனை அழைக்க.
ஆ ஆ தம்பி அர்ஜுனன் அவர் படி என்னவென்றால் தம்பி அபியமதியான சபைக்கு வந்து தம்பி ஆகிய அர்ஜுனனை அழைக்க அர்ஜுன மகாராஜா வருகிற விளக்கம்.
கட் பண்ணி ஆன் பண்ணா.